நீ எல்லாம் எதிரியான்னு நான் தான் முடிவு செய்யணும்ப்பா அப்படின்னு எங்கள் அண்ணன் சொல்லுவார்ல, அது மாதிரி சரி ஒன்றும் இல்லை, இவங்க நூறு பேர் நீங்கள் சொல்கிற மாதிரி ஐம்பது பேரை விலகிட்டாங்க வச்சு எனக்கு பெருமை தான். நாம் தமிழர் கட்சி சாராய கடை வேண்டாம்னு சொன்னாங்க, இப்போ பார் எடுத்து அவங்களே நடத்துறதுக்கு சரிங்கிறாங்க. நாம் தமிழர் தான் நீங்கள் வருவீங்க இப்போதைக்கு தெரியும், நம்ம சொந்த காசு தான், ஒரு மாற்று அரசியல் நம்ம சொந்த காசு தான் செலவழிக்குவோம். திமுக மாதிரி காசை போட்டு காசு அள்ளுறதுக்கு இந்த அரசியல் கிடையாது. திண்டுக்கல்ல பன்னெண்டு பேர் போயிட்டாங்களா, திருநெல்வேலியில் ஐம்பது பேர் போயிட்டாங்க. இப்படி பார்த்தோன்னு எல்லாரும் ஐயோ என்ன போயிட்டாங்க என்ன போயிட்டாங்க. தமிழன் தமிழனுக்கு ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தமிழனுக்கு தலைமையே தேவையில்லை, ஒவ்வொரு தமிழனும் தலைவர் தான். கேட்டோன்னு உங்களுக்கு என்ன தோணும்? இல்லை, அதான் நாம் தமிழருடைய பலமும் பலவீனம் என்பது இளைஞர்கள் தான். எங்கள் அண்ணன் விஜயகாந்த் போன மாதிரி எத்தனை எம்எல்ஏ, இருபத்தெட்டு எம்எல்ஏ. அவர் யாரு? எதிர்கட்சி தலைவர். இன்னைக்கு அந்த கட்சி எங்க இருக்கு? ஆமாங்க, அதிகாரம் வேணும் அப்படின்னு தானே கேட்டார், ஆட்சி அதிகாரத்து பங்குன்னு தானே சொன்னார். அதை தானே ஆதவர்ஜுனா பேசினாரு. இன்னைக்கு அவரோட நிலைமை என்ன, கட்சியிலேருந்து விலகிக்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு. thirumavalavan நிலைமையை இப்போ திமுக மிரட்டிட்டு தான் இருக்காரு, நீ பேசு அப்படின்னு தூண்டி விடுறது. அவங்க என்ன, ஐயா அவனா பேசிட்டாமியா, இந்த என்ன பேச சத்தப்படாரா அப்படின்னு தட்டி கொடு. யாருக்கு வேலை செய்கிறாரு? எஜமானருக்கு வேலை செய்கிறாரு.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
ஆனால் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி திருநெல்வேலி கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு ஐம்பது பேர் விலகுனாங்க, நியூஸ்லேயே வந்துச்சு. அவங்க திமுகவில் சேர்ந்துருந்தாங்க. இப்போ அந்த பகுதியில் இல்லை, நிறையா பகுதியில் விலகிட்டே இருக்காங்க. அது நாம் தமிழர் வளர்ச்சியை பாதிக்குமா? ஏன்னா இது நாள் வரைக்கும் இல்லை, ஒரு இடங்களில் கேள்விப்பட்டால் பரவாயில்ல, தொடர்ந்து அங்கே நீலகிரி, கோயம்புத்தூர் அந்த ஏரியாலாம் ப்ரெஸ் மீட்டில் எல்லாருமே ஐம்பது பேர் விலகுறாங்க, நூறு பேர் விலகுறாங்க, news தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. இதனால் நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி எதுவும் பாதிக்குமா? இல்லை
இவ்வளோ நாள் இந்த news ஏன் வரலன்னு எனக்காக யோசிச்சிருக்கீங்களா? இது எவ்வளோ நாளாக வருது இந்த news?
இந்த ஒரு
இந்த தேர்தல் ரிசல்ட்டுக்கு பின்னாடி வருது. பதினஞ்சு வருஷம் தமிழ்நாட்டில் தானே கட்சி நடத்துகிறோம், எட்டு வருஷமாக தேர்தலை தமிழ்நாடு தானே சந்தித்தோம். அதனால் நாம் தமிழர் இவ்வளோ நாள் இல்லாத சலசலப்பு இப்போ மட்டும் ஏன் வருது அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுது?
சோதனை இருக்குது. ஆனாலும்
என்ன என்ன காரணம்னா, இவ்வளோ நாள் நாங்கள் எட்டு சதவீத வாக்கை வாங்கலை. ஒருத்தர் சொல்லுவாங்கல்ல, நீ எல்லாம் எதிரியான்னு நான் தான் முடிவு செய்யணும்ப்பா அப்படின்னு எங்கள் அண்ணன் சொல்லுவார்ல, அது மாதிரி இவ்வளோ நாள் நாங்கள்லாம் ஒரு ஆளாகவே திமுகவுக்கு தெரியலை, இப்போ தான் ஆளாக தெரியும். எட்டு சதவீதம் வாங்கிட்டோம் இல்லையா, அடுத்த தேர்தலில் என்ன மாதிரியான ஒரு எழுச்சி இருக்குன்னு அப்போவே இப்போவே அதை உடைச்சிடணும். இல்லை ஒரு பிரிவினை இருக்குது, அங்கே வந்து சிக்கல் இருக்குது, அங்கே எல்லாம் உழப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு மக்கள்கிட்ட வந்து ஒரு மோசடியான செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும். நீங்கள் சொன்னீங்களே ஐம்பது ரூபா லைட்டாக ஐம்பது ரூபா லைட்டாக ஐம்பது பத்திரிகையாளர் சந்திப்பிலே நாலு பேர் தான் உட்காந்துருக்காங்க. கோயம்புத்தூர்ல மூணு பேர் உட்காந்தா அதில் ரெண்டு பேர் போய் சேர்ந்துருக்காங்க. இங்கே ரெண்டு ரெண்டு தம்பிகள் தான் போயிருக்காங்க, அஞ்சு பேர் உட்காந்தாங்க, ரெண்டு பேர் சேர்ந்துருக்காங்க. சரி ஒன்றும் இல்லை, இவங்க நூறு பேர் நீங்கள் சொல்கிற மாதிரி ஐம்பது பேரை விலகிட்டாங்க வச்சு எனக்கு பெருமை தான். ஐம்பது பேர் வேணாலும் என் கட்சியில தான் ஒத்துக்கணும்ல அந்த இடத்துல, அதனால் அது எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஏன் விலகினாங்க?
அவங்க சொல்கிற காரணம் என்னென்னா, நான் இத்தனை வருஷமாக கட்சியில் இருக்கேன், இது நான் இதை இதை வேலை பார்த்துருக்கேன், ஆனால் என்னைய மதிக்கலை என்னைய மதிக்கலை அதனால் இத்தனை வருஷமாக இருக்கோம், என்னோடய காசெல்லாம் வேஸ்ட்டாக போயிருக்கு, அதை கட்சிக்காக நிறையா செலவு பண்ணியிருக்கேன், ஆனால் நான் ஒரு பொது கூட்டத்தில் நான் கேள்வி கேட்கும்போது நீ யார், நீ வெளியே போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் நான் கட்சியிலேருந்து வரணும்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க.
இப்போ அதை தான் கேட்க வரேன். ஒரு கட்சியிலேருந்து வெளியே போகிறதுக்கு என்ன அடிப்படை காரணம் இருக்கலாம்? கட்சியோட அடிப்படை கொள்கை தவறாயிருச்சு, கோட்பாடு தேவையில்ல, தத்துவம் தத்துவம் தாங்க எங்கள் ஒரு கட்சி. ஒரு மாற்று தத்துவம் தான் நான் சொல்லுறேன். நம்மளே நாம் தமிழருக்கு திமுக அதிமுகவுக்கு மாற்றம் ஏன் பண்றாங்க? அங்கே இருக்க தத்துவம் சரியில்லை. அங்கே வந்து சாராயங்கிறது அவன் ஒரு வருமானமாக வச்சிருக்கான். சாராயங்கிறது நம்ம வருமானம் இல்லை, இது வந்து அகற்றக்கூடியதாக வச்சிருக்கான். கல்வி வந்து வரும் தொழிலாக வச்சிருக்காங்க. இங்கே கல்வி இலவசமாக இருக்குது. மருத்துவம் தொழில் பிஸ்னஸாக இருக்காங்க. இங்கே மருத்துவத்தை சேவையாக பண்ணணும். இப்போ இதுதான் மாற்று தத்துவம். இந்த தத்துவம் தப்புன்னு என்னைக்கா சொல்லிட்டு போயிருக்காங்களா? நாம் தமிழர் கட்சி கூட்டணியே வைக்க மாட்டேன்னு சொல்லிச்சு, இப்போ திமுக கூட்டணி பேசிட்டு இருக்கு, எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? நாம் தமிழர் கட்சி சாராய கடை வேண்டாம்னு சொன்னாங்க, இப்போ பார் எடுத்து அவங்களே நடத்துறதுக்கு சரிங்கிறாங்க. சாராய ஆளே வேற ஒருத்தர் வச்சிருக்காரு, அப்படி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அதெல்லாம் இல்லை. தனிநபர் முரண். உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை பேர்?
நாலு பேர்
நாலு பேர் சண்டை விடாமல் இருப்பீங்களா?
அப்பப்போ வரும்.
இப்போ நீங்கள் ஒரு நிறுவனம் நடத்துறீங்களா, எத்தனை பேர் வேலை செய்றீங்க? ஒரு பத்து பேர் இருக்கீங்க, சண்டை போடாமல் இருந்துருவீங்களா? சம்பந்தம் இல்லாத நம்ம நண்பர்கள், நீங்கள் படித்த நண்பர்களோட கூட சண்டை போடாமல் இருக்கும், சண்டை போட்டு திருப்பி பேசாமல் இருப்பீங்களா? இது நட்பு முறைன்னு எல்லா இடத்துலையும் ஒரு அஞ்சு கை, எல்லாரும் சொல்கிற மாதிரி அஞ்சு விரல் ஒன்றா இல்லைன்னு சொல்லுவாங்க. என்னதான் நாலு நண்பர்கள் நெருங்கிய நண்பராக இருந்தாலும் ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு முரண் வரும். இது அப்படி கட்சி வளர வளர இந்த மாதிரியான முரண் ஒரு உங்களை கூப்பிடலை, உங்களை மதிக்கலை, உங்களுக்கு ஃபோன் பண்ணல, உங்களுக்கு எஸ்எம்எஸ் அனுப்பல, இதெல்லாம் பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு கட்சி ஆயிரம் சிக்கல்களை சந்திக்கும். ஒரு கட்சி தலைமை ஆயிரம் சிந்தனைகள் இருப்பாங்க. நான் இப்போ நான் மதிவாணன், நீங்கள் என்னை பார்த்துட்டு இருக்கீங்க, நான் கூப்பிட்டோன்னே seeman எடுத்து பேசிடுவாரா? இல்லை எல்லா நேரம் எடுத்து பேசணுமா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைல்ல. அவர் ஒரு பணியில் இருப்பார்ல. எனக்கு ஒரு தம்பி வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புறாரு. நான் அதை வந்து பார்த்துட்டு காலை வணக்கம்னு பார்த்துட்டேன். திருப்பி அவருக்கு பதில் போடாமல் விட்டேன். தொலைபேசி அடிச்சு என்னென்ன பதிலே அனுப்பலன்னு கேட்காரு. நான் அவருக்கு என்ன செய்யறது? இப்போ இவருக்கு பதில் அனுப்புவா, இது என்ன இவர் இவர் நான் கோச்சிக்கிறவா? அப்போ ஒவ்வொருத்தரோட கேரக்டர். அப்போ அவருக்கு பதில் அனுப்பிட்டு சரி தம்பி இன்னும் அப்படி அனுப்பாதீங்க, அண்ணா பொழுது நீங்கள் போட முடியாது, பார்ப்பேன் பார்க்க மாட்டேன், அவ்வளோதான். ஒருத்தர் அதை சரிம்பாரு, ஒருத்தர் இவர் பெரிய ஆளாக பதில் கூட அனுப்ப மாட்டாரா அப்படிம்பாரு. இது மனித இயல்பு. இந்த நட்பு முரண்களை பற்றி நீங்கள் க நான் கேட்குறேன், இப்போ இங்கிருந்து வெள்ளம் எங்கே போய் சேர்ந்தாங்க?
திமுக
அங்கே என்ன பார்க்கல? அங்கே என்ன நடக்குது?
உங்கள்
அங்கெல்லாம் சரியாக அமைப்பு சரியாக மதிக்காங்களா?
அமைச்சர் பக்கத்தில் இருந்து தானே ஃபோட்டோலாம் இருக்கு.
அமைச்சர் பக்கத்துல இருந்தால் அள்ளி கொடுக்குறாங்க, கொடுத்துறாங்களா? அப்போ உங்கள் நோக்கம் என்ன? அமைச்சர் பக்கத்துலாம் உட்காந்துருக்கா நீங்கள் போ, அப்போவே திமுக போயிருக்கலாம். நாம் தமிழர் வர வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்றது உங்களுக்கு விளங்கல. நாம் தமிழர் தான் நீங்கள் வருவீங்க. இப்போதைக்கு தெரியும், நம்ம சொந்த காசு தான், ஒரு மாற்று அரசியல், நம்ம சொந்த காசு தான் செலவழிக்கிறோம். திமுக மாதிரி காசை போட்டு காசு அள்ளுறதுக்கு இந்த அரசியல் கிடையாது. நீங்கள் காசை நான் செலவழிச்சேன்னு சொல்றது எவ்வளோ பெரிய அபத்தம் தெரியுமா? ஒரு உணர்வின் அடிப்படையில் தானே வந்தீங்க, ஏன் அதை சொல்லணும்? அப்படி சொல்லுற போதே உங்கள் சுயம் போயிடுச்சுல. நீங்கள் இவ்வளவு நாள் இந்த நேர்மை, நீங்கள் இவ்வளவு நாள் செஞ்ச உழைப்பு எல்லாமே வீணாக போச்சு. உங்களுக்கு பிடிக்கல, மதிவாணனா பிடிக்கல, உள்ள இருக்காரு ஒருத்தர், நம்ம மேல் பொறுப்பாளர், நான் ஏதோ உங்களை வந்து ஒரு மாதிரி தள்ளி வைக்கிற வேலை பார்த்தேன், என்ன பிடிக்கலன்னு சொல்லுங்க. கட்சி மதிவாணனா, நான் மதிவாணன் எங்கே இருப்பான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு ஆறு மாதம் பொறுத்து இருந்தீங்கன்னா மதிவாணனே காணாமல் போயிடுவாங்க கட்சியில். நல்லவனுக்கு தான் இங்கே இடம் நெடிக்காது. ஏன்னா ஒரு தத்துவம் சரியானவனை தான் கொஞ்சம் நிப்பாட்டும், தப்பான ரொம்ப நாள் அதில் பயணிக்கவே முடியாது. இந்த நம்பிக்கை கூடல்னால் நீங்கள் என்ன அப்புறம் மறுபடியும் போய் நேரில் திமுக அளவு சேர்ந்துட்டு இனிமேல் நாம் தமிழர் குறை சொல்லி என்ன பிரயோஜனம்?
தத்துவ மாற்றுன்னு தேடிட்டு வந்துட்டு மறுபடியும் அதே தத்துவ குழிகளே விழுதீங்க. இவங்க சொல்றதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோன்னா அப்புறம் இவங்க சொல்றதுன்னு சொல்லி நான் தமிழர் கரைஞ்சு போச்சுன்னு நினைச்சீங்கன்னா நான் தான் சொல்ல வந்தேன். அதுக்கப்புறம் தான் இப்போ அந்த ஐம்பது பேர் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்றீங்களா, அதுக்கப்புறம் போராட்டம் நடத்தி தான் லாரியை திருப்பி அனுப்பிட்டோம் மருத்துவ. இப்போ நாம் தமிழர் சரிஞ்சிருக்கா வளர்ந்துருக்கா அதே திருநெல்வேலி சொல்லுங்க.
வாங்க.
அப்போ இது ஒரு ஊடக மாயை. அடுத்த தேர்தலில் நாம் தமிழரோட வாக்கு வித்தியாசம் பெரிய அளவில் போயிருமோ? இப்போ நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்துறவங்க மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும். நாமக்கல்ல நாலு பேர் போயிட்டாங்களா, திண்டுக்கல்ல பன்னெண்டு பேர் போயிட்டாங்களா, திருநெல்வேலியில் ஐம்பது பேர் போயிட்டாங்க. இப்படி பார்த்தோன்னு எல்லாரும் ஐயோ என்ன போயிட்டாங்க என்ன போயிட்டாங்க. அப்புறம் திமுக இருந்து யாரும் விலகாமல் இருக்காங்களா? நீங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. ஒவ்வொரு ஆட்சி வருகிற போதும் மற்ற கட்சிகள் இருந்து மாற்று கட்சியிலேருந்து ஐநூறு பேர் ஆயிரம் பேர் முதலமைச்சர் தலைவர் சேருவாங்கன்னு செய்தி பார்த்துருக்கீங்களா? பார்த்தது இல்லையா? பார்த்துருக்கீங்களா? என்னைக்காவது எல்லா தொலைக்காட்சியும் அவங்களை கூப்பிட்டு வச்சு எதுக்கு திமுக இருந்து அதிமுகவுக்கு போனீங்க அப்படின்னு பேட்டி எடுக்காங்களோ? அதனால் நான் தமிழ் போனோம்னா பேட்டி அப்படியே மைக்கை நீட்டு நீட்டு நீட்டுறீங்க எல்லாரும் அவங்கள்ட்ட போய் என்ன காரணம்? அப்போ அதில் ஒரு உள்நோக்கம் இருக்குது. எவன்டா நான் தமிழ் வெளியே போகணும் உங்களுக்கு வேலை கொடுத்த எஜமானர் யாரு? இந்த வேலையை செய்யுன்னு சொல்கிற எஜமானர் யாரு? அப்போ இங்கே ஒரு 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 திட்டமிட்ட செயல் இருக்குது. நாம் தமிழ் வந்து யாராவது வெளியே அனுப்பணும். அப்படி வெளியே அனுப்புறவங்களை பிரபலப்படுத்தி பேட்டி எடுத்து அதை காணொலியில் பரப்புவதன் மூலமாக நாம் தமிழரோட வளர்ச்சியை தடை செய்ய நினைக்கிறாங்க. கட்டாயம் பாருங்க, இவங்க செய்கிற இந்த வேலையை அவங்க தலை யானை தான் தலையில மண்ணள்ளி போடும்ல அந்த மாதிரி அமைந்திருக்காரு.
ஆனால் இப்போ தொடர்ச்சியாக நாம் தமிழர் இப்போ யார் தமிழர் என்ற தெளிவு மக்களிடத்துல இருக்குங்கிறீங்களா நீங்கள்?
கட்டாயம். ஏன் என்ன ஏன் அப்படின்னா நல்ல கேள்வின்னு கூட சொல்லலாம். ஏன்னா யார் தமிழர் யார் தமிழர்னு கேட்டதில் மக்களுக்கு இவ்வளோ நாள் வந்திருக்கு. ஏன்னா பதினஞ்சு வருஷமாக நாங்கள் பேசிகிட்டே இருக்கோம். இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா, இப்போ அஞ்சு கோடி பரிசு கொடுத்துருந்தாரு ஒரு விளையாட்டுத்துறை முதலமைச்சர் கொடுத்துருப்பார் தம்பி குகேஷ். அதே வந்தோடனே அது இல்லாததுல என்னாச்சுன்னா மாரியப்பன் தங்கவேலுக்கு ஏன் அஞ்சு கோடி கொடுக்கல, ஒன்றரை கோடி கொடுத்தீங்க அப்படின்னு. அப்புறம் காசிமான ஒரு தங்கச்சி கேரம் போர்டில் ஜெயிச்ச பொண்ணு மூணு தங்க பரிசு, தனிப்பிரிவு, ரெட்டையர் பிரிவு, குழு பிரிவு, மூணுல வாங்கினவங்களுக்கு அவ்வளோ கொடுக்குறா. திரும்பி பார்த்தா ஒரு கோடி அறிவிச்சார். அப்போ இது யா இப்படி பார்த்து ஆந்திராவிலேருந்து அறிவிப்பு வருது, குகேஷ் வந்து தெலுங்கு நடத்தை சார்ந்தவர் அப்படின்னு சந்திரபாபு நாயுடு அங்கேருந்து அறிவிக்கிறார். இப்போ எல்லாரும் கேட்டாங்களா அவர் எப்படி தெலுங்குன்னு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு. ஸோ இந்த கேள்வி இப்போதான் கொஞ்சம் நாங்கள் சொன்னது சரிதான், யார் தமிழர் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து தேவைப்படுது. இந்த மாற்று மொழியை சார்ந்தவங்கெல்லாம் தமிழர்களை தங்கள் போர்வையில் சூழ்ந்துகிட்டே இருக்காங்க. சமீபத்தை சார்ந்து நடிகரும் இயக்குநராக இருக்கிற போஸ் வெங்கட், நீங்கள் போஸ் வெங்கடோட பேச்செல்லாம் கேட்டிருப்பீங்க. அண்ணன் seeman அவர்களையும் நாம் தமிழரையும் கேவலமாக விமர்சனம் பண்ணியிருப்பார். தமிழன் தமிழனுக்கு எவனும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தமிழனுக்கு தலைமையே தேவையில்லை, ஒவ்வொரு தமிழனும் தலைவர் தான். கேட்டவொன்னு உங்களுக்கு என்ன தோணும்? வேண்டாடா என்ன பேச்சு பேசுறாரு, இது தலைமையே தேவையில்லை பாருங்க தமிழனுக்கு. அப்போ உங்களுக்கு புரியுதா? இப்போ அவர் சொல்றாரு ம ம நாயுடு நான் தெலுங்கு அப்படிங்கிறாரா. இப்போ என்ன சொல்லுதுன்னு நினைச்சு பாருங்க. தமிழனுக்கு தலைமை தேவையில்லைன்னு ஏன் சொன்னாரு? நீங்களாம் தலைவராக இருக்கிறாரா, நாங்களாம் தலைவராக இருக்கணும்னு சொல்றாரு. புரியுதா? அப்போ இங்கே மாற்று மொழி பேசுறவங்க தங்கள் அடையாளத்தை மறைச்சு கொள்வதற்கு எங்க போர்வையில் நிற்கிறாங்க. அப்போ நாங்கள் தமிழர் பேசும்போது அவங்களுக்கு சிக்கலாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் காணொலியெல்லாம் பார்த்தா நாம் தமிழர் போஸ் வெங்கட விமர்சிக்கல, எல்லாரும் எடுத்து எடுத்து போடுறாங்க. என்னடா நேற்று இப்படி பேசுனா இப்படி போகுது, நம்ம அது ஒரு வெளிச்சம், அந்த ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குன்னு தான் நான் நம்புறேன் நம்புறேன். இது நாம் தமிழர் கிடைத்த வெற்றி தான் முதல்.
ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக எல்லா தேர்தலும் தோற்றுக்கிட்டு இருந்தாலும், ஆனால் ஓ வாக்கு வங்கியில் வளர்ந்துக்கிட்டே வருது நாம் தமிழர் கட்சி. இந்த தேர்தலில் எட்டு பர்சன்டேஜ் வாங்கி அங்கீகாரம் வாங்கியிருக்கு. இதோட அடுத்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எவ்வளோ இலக்கு போகும்னு நினைக்கிறீங்க? கட்டமைப்பு எப்படி இருக்குது தமிழ்நாட்டில்?
இல்லை, அதான் நாம் தமிழரோட பலமும் பலவீனம் என்பது இளைஞர்கள் தான், அடுத்த தலைமுறை பிள்ளை தான். அதை நான் வெளிப்படையாகவே சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கான அரசியலை தான் நாங்கள் பண்ணுறோம். மரம் விதைக்கிறோம், விதை மரங்களில் பழங்களாக மாறுது, எங்கள் தலைமுறைக்கு மாறுது தான் எங்கள் அண்ணனே சொல்லியிருக்காங்க. இன்னும் பல நேரங்களில் பள்ளிக்கூடங்களில் தான் எங்களோட சட்டமன்ற உறுப்பினர்களும் கல்லூரிகளில் எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்களும் உட்காந்துருக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாங்கள் புதிய மாற்று தத்துவத்தை விதைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ அது அறுபதுக்கான குறைஞ்சபட்ச கால அவகாசம் வேணும் இல்லையா? அதான் இப்போ ஒரு சதவீதம், நாலு சதவீதம், ரெண்டு மூணு சதவீதம், ஏழு சதவீதம், ஆறு சதவீதம், எட்டு சதவீதம் வந்துட்டு இருக்கோம். இன்னும் வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் உண்மையிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்புறேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன நடந்த பாராளுமன்ற தேர்தல் எங்களுக்கு பாராளுமன்றத்தில் பிரதமர் வேட்பாளர் நாங்கள் யாருன்னு சொல்லலை. நாங்கள் மட்டும் தனியாக நின்று ஜெயிச்சிருவோமா பாரா எம்பியில் அப்படின்னு தெரியாது. அப்படியெல்லாம் இருக்கும்போதே முப்பத்தாறு லட்சம் பேர் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா, நாளைக்கு சட்டமன்றத்தில் எங்கள் கதாநாயகனா எங்கள் அண்ணன் பாட்டுறோம் தலைமையில். அதுபோக எல்லா தொகுதி நீ என்ன தோத்தாலும் நான் எம்எல்ஏ ஜெயிச்சா உன் தொகுதி செய்ய போகிறோமா அப்படின்னு நான் தைரியமாக எங்கள் தொகுதியில் போய் சொல்ல. அப்போ சட்டமன்ற உறுப்பினரும் ரெடி, நம்ம முதலமைச்சர் வேட்பாளரும் தயார் அப்படிங்கும்போது இதோட வாக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு சதவீதம் கூட மாறுவதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. அப்போ அது அது அதை உறுதி செய்யறதுக்கு தான் இப்போ நாம் தமிழர் கட்சியை பார்த்தீங்கன்னா சமயமாக எங்கள் அண்ணன் seeman ஒவ்வொரு அதாவது கட்சிக்கு ஒவ்வொரு தொகுதியும் கட்சி மாவட்டமாக மாற்றுகிற வேலையை இப்போ கூட விடுதலை சிறுத்தைகளோட அறிவிச்சாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு தொகுதி மாவட்டமாக அறிவிக்கிற வேலையை தொடங்கி அதோட கட்டுமானம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் சுற்றுப்பயணத்தை அண்ணன் முடிச்சுட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு மாவட்டங்கள் தான் பாக்கி இருக்குன்னு நினைக்கிறோம். அதை தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. இடையில கூட ஒரு ஆயிரம் பேர் சேரக்கூடிய நிகழ்வு திருச்சியிலேருந்து அண்ணனோட நிகழ்வு. இப்போ நிறைய மாற்றங்கள், மாணவர்கள்லாம் எங்களை நோக்கி முன்வர பார்க்குறாங்க. ஏன்னா வெல்லாமலே ஒரு அரசியலை எவ்வளோ சிறப்பாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத ஒரு நிர்வாகம் சரியாக இருக்குது அந்த வேலை அப்படிங்கிறத விரும்புகிறாங்க. அந்த இதை கட்டமைப்பு ரீதியாக இன்னும் கொஞ்சம் பலப்படுத்தி, இவ்வளோ நாளும் எல்லா வாக்குச்சாவடிக்கும் ஏஜென்ட் இருந்தாங்களா, முகவர் இருந்தாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் வரப்போகிற தேர்தலில் தமிழ்நாட்டிற்கு அனைத்து வாக்குச்சாவடியிலும் நாம் தமிழரோட முகவர்கள் இருப்பாங்கிற உறுதி செய்வதற்கான கட்டமைப்பை இப்போ தயார் செஞ்சிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இதுவே எங்கள் வாக்கு ஒரு மூணு மடங்கு மாற்றுவதற்கான வாய்ப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் போன தடவை வந்து தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் போட்டிட்டேன். ஒரு ஆயிரத்தி எழுநூற்றம்பது பூத்து எண்ணூறு பூத்து இருக்கு. இது எழுநூறு பூத்துக்கு தான் நாங்கள் முகவரே வச்சோம். இதில் ஒரு ஆயிரம் பூத்துக்கு என்கிட்ட இல்லை. ஆயிரம் பூத்துக்கு இல்லாத போது நான் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டு எங்கள் பிள்ளைங்க எங்களால் வாங்க முடிஞ்சுச்சு அப்படின்னா, நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு பூத்து ஆயிரத்தி ஐநூறு பூத்துக்கு ஏஜென்ட் வச்சிருந்தோம்னா எங்களோட வாக்கு என்னவா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் தனிச்சு தான், காசு கொடுக்கல, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்போ எங்களோட மாற்றம் இந்த தேர்தலில் கண்டிப்பாக ஒரு மூணு மடங்கு மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்துறோம் தமிழக அரசியல்.
தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து தான் நிற்குது. இப்போது தனித்து நிற்குது, மக்களுக்காக போராடுறீங்க எல்லாம் சரி. ஆனால் ஒரு கூட்டணி முறையில் வச்சா தானே சீக்கிரம் அதிகாரம் வெற்றி எதிர்கட்சி அந்த மாதிரி போக முடியும். தொடர்ச்சி எவ்வளோ நாளைக்கு தான் தனிச்சு நிற்க முடியும்? தனிச்சே எப்போ தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுல்ல.
ஆ இல்லை, இந்த கேள்வி இதை விட நாங்கள் ஒரு திருப்பி ஒரு கேள்வியை கேட்க வேண்டியது என்ன காரணம், அதுக்கு அந்த கேள்வி ஒன்றும் தப்பான கேள்வி இல்லை. இந்த அரசியல் அவங்க பார்த்தது நடிப்பில் சொல்கிறாங்க. இங்கே அரசியல் தொடங்குவதே எதுக்குன்னு நினைக்கிறாங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு அப்படிங்கிறத எல்லாரோட இயல்பான கண்ணோட்டம். இந்த கட்சி தலைவர்னா அமைச்சராக பார்க்குறாரு, முதலமைச்சராக.
நாங்கள் என்ன நினைக்கிறோம், நாங்கள் அமைச்சர் ஆகணும், நாங்கள் எம்எல்ஏ ஆகணும், நாங்கள் எம்பி ஆகணும், முதலமைச்சர் ஆகணும். எதற்காகனா இங்கே இருக்கிற அடிப்படை தத்துவத்தை மாற்றணும், கொள்கையை கோட்பாடாக மாற்றணும் நினைக்கிறோம். வெறுமனே எம்எல்ஏவோ ஒரு முதலமைச்சர் ஆகிறது எங்கள் நோக்கம் கிடையாது. நீங்கள் சொல்கிறது அதுதான். நீங்கள் இவ்வளோ வருஷம் அரசியல் இருந்தீங்களா, கூட்டணி வச்சா ரெண்டு ஜெயிக்க முடியும், பத்து சீட்டு வாங்க முடியும். வெறுமனே எம்எல்ஏ நான் கேட்குறேன், அதிமுக கூட்டணி திமுக கூட்டணி ஜெயிச்சுட்டு எதை மாத்துறது? சாரா கடை வைத்திருக்கிற திமுக சாரா கடை வெளியே வான்னு சொல்ல முடியுமா? டாஸ்மாக்கை மூட மாட்டேன்னு சொல்கிற அதிமுக மூட முடியும்னு சொல்ல முடியுமா? ஆனால் thirumavalavan ஒரு மாநாடு நடத்துகிறா கேள்விப்பட்டிருக்கோம், மகளிர் மது ஒழிப்பு என்ன நடந்துச்சு?
ஆமாம்.
எவ்வளோ வேகமாக தொடங்குனது, அப்படியே மகளிர் மது ஒழிப்பு மாநாடுக்கு மகளிர் மாநாடாக போயிடுச்சு. ஏன்? கூட்டணியில் எங்கே இருக்காரு? ஆளுங்கட்சியில் இருக்காரு. என்ன பண்ண முடியும்? எதிர்கட்சியை பார்த்து பேசுகிறாரு, பாரத பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து பேசுறாரு. இந்தியா முழுக்க கூட்டம் உங்கள் வீட்டில் உங்க நாட்டில் கொண்டு வாங்கன்னு சொல்லி அவரால் சொல்ல முடிஞ்சா? கூட்டணியில் போனால் இதுதான் நிலைமை. இன்னும் கூட உங்களுக்கு எடுத்துக்காட்டு வேணும்னா எங்கள் அண்ணன் விஜயகாந்த் போன மாதிரி எத்தனை எம்எல்ஏ? இருபத்தெட்டு எம்எல்ஏ. அவர் யாரு? எதிர்கட்சி தலைவர். இன்னைக்கு அந்த கட்சி எங்கே இருக்கு? ஒரு எம்எல்ஏ இருக்கா? இந்த கட்சியோட சதவீத வாக்கு சதவீதம் என்ன?
ஜீரோக்கும் ஜீரோ.
அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எங்களை எம்எல்ஏ ஆகிறதுக்கு நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? ஏன்ட்டு நிறைய இருக்காங்க, தம்பி நீ இப்படி தம்பி நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்களா தம்பி, இப்படியே நின்றுக்கிட்டே இருந்தேன். என்ன நான் எம்எல்ஏ அவருக்கு என்ன கொடுக்க போகிறேன்? ஏதாவது கொடுப்பேன்னு நினைக்கிறீங்க? இல்லை ஒரு சோறு கிடைக்கும், சோறு கிடைக்காம போயிடும். அப்படியெல்லாம் மக்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு மாற்றம் நிகழணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் நினைக்கிறோம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தோத்துக்கிட்டே இருந்து என்ன பண்ணாங்க? நாங்கள் தோக்கலை, நாங்கள் வளர்றோம், நாங்கள் சரியாக வளரணும்னு நினைக்கிறோம். எங்களோட நாங்கள் தனிச்சு நின்று நாங்கள் ஜெயிச்சாதான் எங்களோட செயல்பாடுகளை நாங்கள் காட்ட முடியும். நான் திமுகவோட கூட்டணி வச்சு ஜெயிச்சுட்டு திமுக போய் இதை மாற்றி கொடு நான் எப்படி கேட்க முடியும்? அதிமுக கூட்டணி வச்சு ஜெயிச்சுட்டு Stalin முதலமைச்சராக ஓட்டு போட்டு சொல்றதுக்கு எனக்கு எதுக்கு தனி கட்சி? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குங்க அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு எதுக்கு தனி கட்சி? தேவையில்லை, அந்த கட்சியில போய் சேர்ந்துக்கிறான் எங்க அண்ணன் சரத்குமார் மாதிரி. bjp யோட கூட்டணி bjp யோடயே பேர் வேண்டி தானே, எதுக்கு தனியாக கட்சி தொடங்கணும்? இது வந்து அரசியல் விழிப்புணர்வு இல்லாத ஒரு பாமர மக்களோட கேள்வி. நாம படி அடிச்சிருக்கோம், அரசியல் பேசுகிறோம், மாற்றங்களை பற்றியெல்லாம் பேசுகிறோம், உலக அரசியல் பேசுகிறோம், பொருளாதாரம் பேசுகிறோம். நம்ம எம்எல்ஏ அதுக்காக இங்கே கட்சி நடத்த முடியாது. மக்கள் பிரதிநிதிகளாக மக்கள் ஆகணும், அதுக்கு நாம மொதல் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம முயற்சி.
ஆ இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி என்னதான் திமுகவோட கூட்டணியில் இருந்தாலும் இடையில மத ஒழிப்பு, கொரோனா நர்சிங் இப்படி சொன்னீங்க. இருந்தாலும் அவங்க மக்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது அவங்க சைட்லேருந்து குரல் கொடுத்து மக்களுக்கு ஒரு அழுத்தம் மாதிரி கொடுக்குறாங்கல்ல. ஒரு போராட்டங்கள்
சரி அழுத்துறாங்களா? அது சொல்றீங்களா? லேசாக அழுத்துறாங்களா? அமுக்கி அழுத்துறாங்களா? அழுத்தினா என்ன அழுத்தம்?
இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக போராட்டம் எடுத்து மக்களுக்கான பிரச்சனை எதுவும்
என்ன போராட்டம்? இல்லை, என்ன போராட்டம்? வேங்கவையலில் நீதி வாங்கி கொடுத்துட்டாங்களா? வேங்கவையலில் மலம் கலந்தது யாருன்னு இந்த அரசால் கண்டுபிடிச்சிருச்சா? பாதிக்கப்பட்ட மக்கள் யார்? விழுப்புரத்தில் கோயிலில் நுழையக்கூடாத ஒடுக்கப்பட்ட மக்கள் தீண்டாமொழி போன நீதி வாங்கி கொடுத்துட்டாங்களா? இந்த மருத்துவ கழிவை கொண்டு வந்து அதை விடுங்க, இதை ச பேசினா சமூகமாயிரும், வேண்டாம். நான் பொதுவாக தான் பேசினது, சமூகம் மட்டும். இப்போ மருத்துவ கழிவை கொண்டு வந்து கட்டினாங்களே, விடுதலை சிறுத்தை போராடிச்சா? அம்பேத்கரை இது இழிவு பண்ணிட்டாங்கன்னா போராட்டத்தை தொடங்கி விட்டாங்கல்ல, ஏன் இதுக்கு பேசலை?
மருத்துவ கழிவுக்கு இரு கனிமூலத்தை அடித்து கொண்டு போகிறாங்களே, என்ன பண்ணாங்க? இவ்வளோ பெரிய லட்சம் பேரை திரட்டி மாநாடு போட்டாங்களா மது ஒழிப்புக்கு? எல்லா கடையும் முன்னாடி இருந்து போராட்டம் அடித்து உடஞ்சிட வேண்டியதானே கடையை? நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வேண்டியதானே? இந்த அரசுக்கு எதிராக வந்து போராட்டம். இந்த வேல்முருகன் வெளியே வந்துட்டாரு, ஏன் அவரால் வர முடியல?
ஆமாம்.
அவர் ஒரு எம்எல்ஏ, ஒரு நாலு எம்எல்ஏ கையில் வச்சிருக்காரு. அவர் கட்சியில இருந்து ஆதவ நான் பேசுனதை அவரால் சகிச்சுக்க முடியல. அண்ணன் thirumavalavan ஏற்றுக்கிட்டார்ல, ஆமாங்க அதிகாரம் வேணும் அப்படின்னு தானே கேட்டார், ஆட்சி அதிகாரத்து பங்குன்னு தானே சொன்னார். அதை தானே ஆதவ நான் பேசினாரு. இன்னைக்கு அவரோட நிலைமை என்ன? கட்சியிலேருந்து விலகி வைக்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு. இந்த இப்போ கூட வன்னியரசு பேசுறாரு, இருபத்தஞ்சு சீட்டு நம்ம கேட்கணுங்காரு. இவர்கிட்ட கேட்டால் என்ன சொல்றாரு? அது அவரோட கொள்கை, தனி கருத்து. ஒவ்வொருத்தருக்கும் தனி கருத்து இருந்தால் அது கட்சியா? தனித்தனி கருத்து இருந்தால் கட்சி ஆகுமா? கட்சியின் ஒரு கருத்து தானே இருக்கணும். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, thirumavalavan நிலைமையை இப்போ திமுக மிரட்டிக்கிட்டு தான் இருக்காரு. நீ பேசு அப்படின்னு தூண்டி விடுறது. அவங்க என்ன, ஐயா அவனா பேசிட்டாமியா, அந்த இதில் போய் சத்தப்படாரா அப்படின்னு தட்டி கொடு. யாருக்கு வேலை செய்கிறாரு? எஜமானருக்கு வேலை செய்கிறாரு. அவர் அதெல்லாம் எது கண்டிப்பாக எதிர்காலத்தில் இந்த கூட்டணி உடையத்தான் போகுது. நீங்கள் சொன்ன thirumavalavan என்னை விட ஆதங்கமாக இங்கே உட்காந்து பேசத்தான் போறாரு திமுக எதிர்த்து.
ஆனால் இப்போ இப்போ vck கட்சி திமுகவோட கூட்டணியில் இருந்தாலும் இனிமேல் வர தேர்தலில் Vijay கட்சியோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, வாய்ப்பு இருக்குமான்னு vck தான் சொல்லணும், இல்லை Vijay தான் சொல்லணும். ஒருவேளை அதுக்கான ஒரு முயற்சியாக தான் இணைப்பு பாலமாக அதை ஒரு ஜனம் கொஞ்சம் முயற்சி பண்ணார். உதவி Stalin அவர் வந்து கருண thirumavalavan வந்து ரிப்பேர் வெட்டுற மாதிரி கத்திரிக்கோல் வச்சு வெட்டி விட்டார். ஆனாலும் இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கலாம், இதனால் முடிவு செய்யும். ஏன்னா வேல்முருகன் அந்த மாதிரி ஒரு வெளியே வரலாம், வரும்போது நேசக்காரத்தை Vijay நீட்டலாம், இல்லை நீ Vijay நீட்டாமலும் போகலாம். அரசியல் தானே, நீ அங்கே வெட்டிக்கோ அவனை சேர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தவொடனே நடு அத்தில் விட்டு அவரும் ஓடலாம். இவங்களை வர சொல்லிட்டு அவரே திமுகவோட கூட்டி வச்சு போனாலும் போகலாம் Vijay. இது அரசியல்னு ஒரு எப்படினாலும் பின்னாடி நடக்கிறதா. இப்போதைக்கு திமுகவுக்கும் விசிகாவோட உறவு அவ்வளோ சரியில்லை அப்படிங்கிறதா எங்களோட அரசியல் பார்வை.
இப்போ தமிழ்நாட்டில் Vijay வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ Vijay கட்சி ஆரம்பிச்சார்ல நிறைய பேர் என்னதான் சொன்னாலும் இளைஞர்களை அதிகம் வச்சிருக்க நாம் தமிழர் கட்சி தான் அதிகமாக வச்சிருக்கு. மோஸ்ட்லி இப்போ Vijay வந்தது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் முக்கிய பாதிப்பாக இருக்கும், அவங்களோட ஓட்டு தான் Vijay பிரிப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஆனால் அது உண்மையாக சாத்தியமா இல்லை சும்மா சொல்கிறாங்க?
நாம் தமிழர் என்னங்க ரசிகர்கள் கிடையாது, தொண்டர்களோ ரசிகர்களோ நாம் தமிழர்ல கிடையாது. கொள்கையை ஏற்றுக்கொண்ட, தத்துவங்களை ஏற்றுக்கொண்ட புரட்சியாளர்கள் தான் இருக்காங்க. ஏன்னா நாம் தமிழர் எல்லாருமே சொல்லுவாங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், என்னப்பா பேசுகிற எல்லாரும் ஒரே மாதிரி பேசுறீங்க, என்ன seeman மாதிரியே பேசுறீங்க அப்படின்னு. எனக்கா ஜெயலலிதா மாதிரி பேசி கேட்டுப்பட்டிருக்கீங்களா அப்படி சொல்லி, கருணாநிதி மாதிரியே பேசுகிறாரு, எம்ஜிஆர் மாதிரி அப்படி ஒரு வார்த்தை கேட்டுருக்கீங்களா அரசியலில்? seeman மாதிரி தான் லட்சம் பேர் மேடை ஏறுறவங்களாம் seeman மாதிரியே பேசுறீங்க, இப்படி ஒரே மாதிரி கத்துறீங்க அப்படின்னே கேட்பாங்க. ஏன்னா தத்துவம், அவன் தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவனா இருக்கான். அவன் வந்து ஒரு சினிமா நடிகர் ரசிகனா இருப்பானே ஒழிய தொண்டனா ஒருபோதும் போகாம. கண்டிப்பாக எங்கள் ஓட்டை பாதிக்காது. திமுக அதிமுக தான் வேட்டு. அதை மறைக்கிறதுக்கு அவங்க எங்கள் ஓட்டு எங்கள் ஓட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆனால் அவரோட முதல் மாநாடுலேயே இத்தனை லட்சம் பேரை போடணும்னு சொல்கிறாங்க, அவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க, மக்கள் சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, அதனால்
தென்காசிக்கு நமிதா வந்தால் கூட்டம் வருமா வராது?
வரும்.
குஷ்பு வந்தால் கூட்டம் வருமா வராதா? ரெண்டு பேரும் மார்க்கெட்டே இல்லாத நடிகர்கள், ஏன் கூட்டம் வருது?
நடிகர் நடிகர்.
என்ன இருந்தாலும் நடிகை. அண்ணா Vijay மார்க்கெட் இருக்க நடிகர், அவர் வந்தால் கூட்டம் வராதா? அவரே வேற கூப்பிட்றாரு வாங்க பார்க்கலாம் அப்படின்னு, போகுமா போவாதா? போனவங்கெல்லாம் நாம் தான் ஒரு Vijay ரசிகர் நம்புறீங்களா? அஜித் ரசிகர் போயிருக்காங்க. நாம் தமிழருக்கு தம்பியெல்லாம் சும்மா போய் பாரு. அது வந்து ரசிகர் மன்ற கூட்டங்க. இது வரைக்கும் Vijay நடிப்பு நேரங்கள் என்ன பண்ணுவாருன்னா, ஒவ்வொரு மாவட்டமாக ரசிகர்களை சந்திப்பார் இல்லையா? முதல் முறையாக தமிழ்நாடு பாண்டிச்சேரி ரசிகர் மொத்தமாக ரசிகர்களை ஒரு இடத்துல சந்திக்காரு. அதுக்கு பேர் மாநாடுன்னு நீங்கள் சொல்றீங்க, நாங்கள் ரசிகர் மன்ற கூட்டம். அதனால் போன எல்லாரும் ஓட்டு போட விளையாட்டுக்கு சொல்ல, போன நிறைய தம்பியில நாம் தமிழர் தான் ஓட்டு போட போகிறாங்க, போய் பார்த்துட்டு ஒரு பேர் போயிருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
சரி, ஓகேண்ணா. கடந்த தேர்தலில் பாராளுமன்ற இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நீங்கள் தென்காசி தொகுதியில் போட்டியிட்டு ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி சம்திங் வாக்கு வாங்கியிருந்தீங்க. எல்லா கட்சியும் கூட்டணியில் இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி அந்த தொகுதி நீங்கள் தனிச்சு மொத்தமாக தனிச்சு தான் நின்னாங்க. நீங்கள் இவ்வளோ வாக்கு பெற்றிருக்கீங்க. அதை பற்றி உங்களோட கருத்து? மக்கள் ஒரு லட்சம் பேர் ஓட்டுங்க சும்மா இல்லை, காசு பணம் கொடுக்காம உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. உங்கள் தொகுதியில் தென்காசியில் கட்டமைப்பு எப்படி இருக்கு?
நான் தான் சொல்லியிருந்தேன்ல, இப்போ தென்காசி மட்டும் இல்லாமல் பொதுவாகவே இந்த வாக்குச்சாவடி முகவர்கள் வாரியாக நாங்கள் கட்டமைப்பு தொடங்கியிருக்கோம். எங்களுக்கு சொன்ன மாதிரி இளைஞர்கள் தான் பலமும் பலவீனமும். அதே நாங்கள் வந்து தென் மாவட்டத்தில் இருக்கிறோம். எங்கள் பிள்ளைங்கள்லாம் படிக்கிறதுக்காக ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு எடுத்துக்கிட்டிங்கன்னா இளைஞர்கள்னு சொன்னால் கூட எல்லாருமே படிப்போட இறுதி கட்டமாக இருக்கலாம், இல்லை படிப்போட தொடக்க கட்டமாக இருக்கலாம், வேலையோட தொடக்க கட்டமாக இருக்கலாம். ஏன்னா இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் திருமணத்தோட தொடக்க கட்டத்தில் நுழைய வேண்டியிருக்கு. இப்போ வருமானமும் வேலை அடையாளமும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ இளைஞராக இருந்தாலும் சரி, இளைஞராக இருந்தாலும் சரி, படிப்பு வேலை அந்த ரெண்டு இதில் இருக்கிறதுனால அவங்களால முழு நேர அரசியலையோ இல்லை பகுதி நேர அரசியலில் கூட தன்னை கா வெளிக்காட்டுகிற அரசியல் அவங்களால ஒரு அரசியலுக்கு போக நினைக்கிறவங்க வெளியே வந்தால் ஒரு வழக்காயிருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. ஸோ நிறைய சிக்கல் இருக்குது. அந்த சிக்கல்னால எங்களால் இவ்வளோ நாளாக வந்து முழுமையாக வாக்குச்சாவடி முறையில் எடுக்க முடியாமல் இருந்துச்சு. ஆனால் அந்த எட்டு ஆண்டுகால அரசியல் பயணம் ஒரு தெளிவை கொடுத்துருக்கு. பிள்ளைகளுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அறிவியலை கொடுத்தார், ஒரு அரசியலை கற்றுக் கொடுத்துருக்கு. அதன் அடிப்படையில் எப்படி தேர்ந்தெடுக்கலாம்னு எங்களுக்குள்ள ஒரு திட்டம் போட்டிருக்கோம். அதான் seeman அதுக்கு சரியான ஒப்புதலை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக தமிழ்நாடு முழுக்கவே அந்த திட்டம் வேகமாக செயல்படுத்தப்படும். நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன், கண்டிப்பாக அடுத்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தென்காசி மாவட்டத்தை உட்பட்ட ஆலங்குளம், தென்காசி, கடையநல்லூர், சங்கரன்கோயில், வாசுதேவநல்லூர் இந்த அஞ்சு தொகுதியிலையுமே வந்து எவ்வளோ பூத்து இருக்குதோ அறிவிக்கப்பட்ட பூத்து அத்தனைக்கும் ஏஜென்ட் போடுற அளவுக்கு அந்த கட்டமைப்பை கொண்டு போய்கிட்டு இருக்கோம். கட்டாயம் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் ஏற் பார்க்கலாம்.
சரி, நான் தொடர்ந்து பல கேள்விக்கு பதில் சொன்னீங்க. நன்றி.
ரொம்ப நன்றி.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.